Radhe Krishna. நம்ம தினமும் பல பல புதுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், கேட்டுக்கிறோம், கத்துக்கிறோம். அதுலயும் கிருஷ்ணர் சம்பந்தமான விஷயங்கள்லாம் ரொம்பவே காது கொடுத்து நம்ம காதை கூர்மையாவே தீட்டி வச்சிருப்போம்னு சொல்லலாம். கிருஷ்ணருடைய துவாரகைன்னு சொல்லும் போதே நம்ம கண்ணு கண்ணனுடைய துவாரகையை எப்போ பார்க்கும் அப்படின்னு தான் ஏங்கும். கிருஷ்ணருடைய துவாரகை கடல்ல மூழ்கி போனதா சொல்வாங்க. கடலுக்குள்ள மூழ்கி போயிருக்கக்கூடிய பல ஆயிரம் ஆண்டுகால பழமையான நாகரிகத்தின் சுவடுகளை தண்ணீருக்குள்ள போய் சென்று பார்க்க முடிந்தா எவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். அதுவும் நம்ம கிருஷ்ண பகவான் வாழ்ந்ததாக கருதப்படும் நகரான துவாரகையை தரிசிப்பதுனா எவ்வளவு விசேஷமா இருக்கும். கண்டிப்பா நம்மளால பார்க்க முடியும். அதற்கான ஒரு தீர்வை தான் குஜராத் அரசு அறிவித்திருக்கின்றது. அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஒவ்வொரு மன்வந்திரத்திலும் மனுக்களின் அரசாட்சிப்படியே இருக்கும். அப்படி வைவஸ்த மனுவின் மகன் சர்யாதி. இவருக்கு 3 மகன்கள் இருக்கின்றனர். அவர்களுடைய பெயர் உத்தான பர்கீஸ், ஆனர்த்தன், பூரிசேஷனன். சர்யாதி மன்னன் உத்தான பர்கீஸுக்கு கிழக்கு திசை அரசையும், பூரிசேஷனுக்கு தென் திசை அரசையும், ஆனர்த்தனுக்கு மேற்கு திசையும் அளிக்கின்றார். ஆனர்த்தன நாட்டை விட்டு வெளியேறி கடற்கரைக்கு சென்று 10,000 ஆண்டுகள் தவம் இருக்கின்றார். அப்போது சர்வேஸ்வரனான பகவான் அவருடைய தவத்திற்கு இறங்கி காட்சியளிக்கின்றார். உன்னுடைய பக்தியில் நான் மகிழ்ந்ததால் வைகுண்டத்தின் ஒரு பகுதியை உனக்காக தருகின்றேன், நீ அதில் மகிழ்ச்சியாக வாழலாம் என்றார். பகவானும் வைகுண்டத்தின் 100 ஏஜனை பரப்பளவே பூமிக்கு வரவழைத்தார். சுதர்சன சக்கரத்தை அஸ்திவாரமாக்கி அதன் மீது பூமி பகுதியை ஸ்தாபனம் செய்தார். அந்த இடத்தை தான் ஆனர்த்த மன்னன் லட்சம் ஆண்டுகள் அரசாட்சி செய்தார். ஆனர்த்த மன்னனால் வெளிப்பட்டதால் தான் அந்த தேசத்திற்கு ஆனர்த்த தேசம் என்ற பெயர் வந்தது. அவருடைய மகன் தான் ரேவதன். ரேவத மன்னன் தான் குசஸ்தலி நகரத்தை உருவாக்கினார். அதில் ஆனர்த்த தேசத்தின் தலைநகராகவே குசஸ்தலி, அதாவது துவாரகாவதி இருந்தது. குசஸ்தலி நகரமான துவாரவதி அந்த சமயம் வருணனால் ஆட்கொள்ளப்பட்டது. கடல் நடுவே உள்ள அந்த குசஸ்தலி நகரத்தை தான் கருடன் பார்த்தது. அதையே ஸ்ரீ கிருஷ்ணரிடம் வந்து தெரிவிக்கின்றது. அந்த இடம் கடலால் சூழப்பட்டு இருக்கும்போது மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். அந்த இடம் பாதுகாப்பாகவே இருக்கும் என்றெண்ணி ஸ்ரீகிருஷ்ணர் கடலரசனிடம் 12 யோஜனை, அதாவது 120 மைல் அளவுள்ள இடத்தை மணல் மேடாக்கும்படி கேட்டுக்கொண்டார். சமுத்திர தேவனும் அப்படியே செய்தார். இன்றும் குஜராத் கடற்கரைக்கும் துவாரகைக்கும் இடையில் இந்த 120 மைல் தொலைவு அப்படியேதான் இருக்கின்றது. இதிலிருந்து நாம் உறுதி செய்யலாம், இன்றும் துவாரகை கடலுக்குள் தான் இருக்கின்றது. பகவான் தேடியபடியே அழகான இடம் கிடைத்துவிட்டது. அந்த இடம்தான் இப்போது துவாரகா, துவாரவதி என்றும் துவாரிகா என்றும் சொல்வார்கள். அதன் அர்த்தம் தெரியுமா? துவாரம் பல வாயில்களை கொண்ட நகரம். வைகுண்டம் செல்லும் வாசல் தான் துவாரகை. துவாரகை இனி சீக்கிரமே தயார்படுத்தி ஆக வேண்டும். அப்போதுதான் மதுரா மக்களை துவாரகைக்கு இடமாற்றம் செய்ய முடியும்.
அதனால் விஸ்வகர்மாவால் துவாரகையை அற்புதமாக வடிவமைக்கின்றார். பல மாளிகைகள், நகரம், தெருக்கள் என்று விதவிதமாக அழகாக அமைக்கின்றார். துவாரகையின் ஒவ்வொரு இடத்திற்கும் ஸ்ரீகிருஷ்ணரே பெயர் வைக்கின்றார். பெரிய பெரிய மாளிகையை சுற்றி பல பூந்தோட்டங்கள், பொன்னாலான சிகரங்கள், மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், பல அன்னசாலைகள், பல ஆலயங்கள், பல ஜன்னல்கள் கொண்ட உப்பரிகைகள். அதோடு துவாரகையின் நடுவில் உக்ரசேன மகாராஜருக்கான பெரிய அரண்மனை, பல மக்களுக்கான தனித்தனி குடியிருப்புகள் என்று கடலின் நடுவே அழகாக விஸ்வகர்மா நிர்மாணிக்கின்றார். தங்கத்தால் ஜெகஜோதியாக துவாரகா ஜொலிக்கின்றது. அதோடு வாயு பகவானால் சுதர்மா என்ற தேவ சபை அமைக்கப்படுகின்றது. அந்த சபையில் ஒரு மனிதன் இருக்கின்றான் என்றால் அவருக்கு பசி, தாகம், மயக்கம், கவலை போன்றவை வராது. அது பகவானுடைய தேவ சபை. இந்திரலோகமான அமராவதியில் நந்தன தோட்டம் இருக்கும். அதே நந்தன தோட்டத்தையும் இங்கு அமைக்கின்றார். வருணதேவன் என்ன அன்பளிப்பு கொடுக்கின்றார் என்றால் ஒரு காது மட்டும் கருத்த பல வெள்ளை குதிரைகளை பரிசாக அனுப்புகின்றார். செல்வத்திற்கு அதிபதியான குபேரன் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் துவாரகைக்கு அனுப்புகின்றார். இதே போன்ற பல பல தேவர்களும் அவர்களுக்குரிய பங்கை பகவானிடமே ஒப்படைக்கின்றனர். இப்படி துவாரகையை அழகாக கட்டி முடித்த பின்பு ஸ்ரீகிருஷ்ண பகவான் மதுரா மக்களை யோக சக்தியால் துவாரகைக்கு கொண்டு சேர்க்கின்றார். சாதாரணமாக துவாரகைக்கு நம்மால் நடந்து செல்ல முடியாது. ஏனென்றால் கடல் நடுவே அல்லவா இருக்கின்றது. ஏன் கடலுக்குள் இப்படி ஒரு நகரம் இருக்கின்றது என்று யாருக்கும் தெரியாது. அப்போ அந்த காலத்துல போறதுக்கு போட்டு தான் பயன்படுத்தி இருப்பாங்க. ஸ்ரீகிருஷ்ணர் எல்லா இடத்திற்கும் சென்றிருப்பார். ஆனால் எல்லாரும் துவாரகைக்கு சென்றது கிடையாது. பாண்டவர்களில் அர்ஜுனர் அடிக்கடி சென்றிருக்கின்றார். குஜராத் மாநிலத்தில் உள்ள புராண சிறப்புமிக்க நகரம்தான் நம் கிருஷ்ணருடைய துவாரகை. துவாரகை என்றால் வாசல் என்று பொருள். வைகுண்டத்தின் வாசலாக தான் கிருஷ்ணருடைய துவாரகை நகரம் கருதப்படுகின்றது. துவாரகை நகரம் 2200 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்றாங்க. 108 திவ்ய தேசங்கள்ல துவாரகை கோவிலுமே ஒரு திவ்ய தேசமாக மிகவும் பிரசித்தி பெற்றது. அதுவும் கிருஷ்ண பகவான் ஆட்சி செய்த நகரம் அல்லவா? ஆனால் கிருஷ்ண பகவான் ஆட்சி செய்த நகரம் இதுவல்ல. அந்த நகரம் கடற்கோளால் அழிந்துவிட்டது என்ற விஷயமும் நமக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பேட் துவாரகா பகுதி. உண்மையாகவே கிருஷ்ணர் ஆட்சி செஞ்ச பகுதி கடலுக்குள்ளதான் இருக்கு. கிருஷ்ணர் கட்டிய கிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகை நகரம் இன்றும் ஆழ்கடலில் தூங்கிக் கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் கிருஷ்ணர் வைகுண்டம் சென்ற பிறகு 7வது நாளில் பெரிய சுனாமி உருவாகி துவாரகை நகரை ஆழி பேரலை மூழ்கடித்தது. கிருஷ்ணர் என்ற பெயர் வெறும் நாடக கதாபாத்திரமோ கற்பனை கதாபாத்திரமோ அல்ல. உண்மையாகவே ஊனும் உயிருமாக வாழ்ந்த மன்னராக தெய்வமாகவே கிருஷ்ண பகவான் பார்க்கப்படுகின்றார். இதை உறுதிப்படுத்த பல ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. மெரைன் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த டாக்டர் SR Rao என்ற ஆராய்ச்சியாளர் தான் அரேபியன் கடற்கரையை ஒட்டிய குஜராத் கடற்கரையில் பல ஆராய்ச்சிகள் நடத்தி துவாரகை பற்றிய உண்மைகளை வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தார். 1980 இறுதி காலகட்டத்துல தான் இந்த ஆராய்ச்சியை ஆரம்பித்து வச்சிருக்காங்க. உலகத்தை அவருடைய கண்டுபிடிப்புகள் ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. SR Rao இறக்குறதுக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி நீங்க எப்படி கிருஷ்ணருடைய துவாரகை தான் இதுன்னு சொல்றீங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அதற்கு அவரோட பதில் என்ன தெரியுமா?
Only the name board is மிஸ்ஸிங்னு பதில் தந்திருக்காரு. அதாவது இது கிருஷ்ணரின் துவாரகைன்னு எழுதி வச்ச நேம் போர்டு மட்டும்தான் அங்க இல்லைன்னு ரா ஒரு தக் லைஃப் மொமெண்ட் அங்க கொடுத்திருக்காரு. மகாபாரத காலத்துல எத்தனை தேசங்கள் இருந்தாலும் குறிப்பா கிருஷ்ணரின் துவாரகையை மட்டும் துவாரகா நகரி, துவாரகை நகரம்னு குறிப்பிடுவாங்க. உண்மையாகவே பண்டைய துவாரகா நகரம் உயர்ந்த நாகரீகம் நிறைந்த இடமாகவே இருந்திருக்கு. இன்னைக்குள்ள என்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷனை விட அன்றைய துவாரகா நகரம் மேம்பட்ட பொறியியல் திறமையை வெளிப்படுத்தி இருக்கின்றது. தொழில்நுட்பங்கள் நிறைந்த இடமாகவும் கல்வி அறிவு பெற்ற மக்களாகவும் அங்க வாழ்ந்தவங்க இருந்திருக்காங்க. வாணிப வியாபாரம்ல ரொம்பவே துவாரகா நகரம் சிறப்புற்று விளங்கி இருந்திருக்கு. படகு கட்டுறது, சிப்பி வேலை, முத்து குளிக்கிறது, உலோக வேலையும் கூட அங்க நடந்திருக்கும்னு ஆராய்ச்சியில சொல்றாங்க. ஆனா சில பல அரசியல் காரணங்களாலதான் அந்த உண்மைகளை இன்னைக்கும் உலகுக்கு வெளியே சொல்லாம இருக்கிறாங்க. எஸ்ஆர்ஆவுடைய ஆராய்ச்சிக்கும் தடை விதித்திருக்காங்க. துவாரகா பற்றிய விஷயங்கள் எல்லாமும் the last city of துவாரகான்னு அவர் எழுதியிருக்கக்கூடிய புக்ல தான் நாம தெரிஞ்சுக்க முடியும். ஆனாலும் தொடர்ந்து துவாரகை பற்றி ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. 1983 முதல் 1990 வரையில் பல காலகட்டத்துல பல்வேறு தடயங்களையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. துவாரகை நகரத்தின் அடித்தளம், பழங்கால தூண்கள், நகருக்கான நீர் மேலாண்மை கட்டமைப்புகள் ஆகியவற்றையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவற்றின் காலமும் மிகவும் பழமையானது. கிமு 3000 முதல் 1500ஆம் ஆண்டு வரையிலானதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா கிருஷ்ணருடைய துவாரகையை நாமளும் கடலுக்குள்ள போய் பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்குதானே? அதை நிறைவேற்றதான் குஜராத் அரசு ஒரு முடிவை எடுத்திருக்கின்றது. குஜராத் சுற்றுலாத்துறை மேசகான் டாக் என்ற நிறுவனத்துடன் ஒரு ஒப்பந்தத்துல ஈடுபட்டிருக்கு. துவாரகையில அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவாங்க. அந்த சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில நீர்மூழ்கி கப்பலை சுற்றுலாத்துறை அறிமுகப்படுத்த திட்டமிட்டிருக்காங்க. இப்ப நீர்மூழ்கி கப்பலை அறிமுகப்படுத்திட்டாங்க அப்படின்னா துவாரகா அருகே கடலுக்குள்ள சுற்றுலா பயணிகளை அழைச்சிட்டு போய் கிருஷ்ணருடைய துவாரகையை சுட்டி காமிப்பாங்க. அப்படி நீர்மூழ்கி கப்பல் மூலமா கடலுக்குள்ள போகும்போது கடலுக்குள்ள வாழக்கூடிய அரிய வகை உயிரினங்களையும் தாவரங்களையும் நம்மளால பார்க்க முடியும். அதே நேரத்தில் நீரில் மூழ்கி இருக்கும் கிருஷ்ணரின் துவாரகா நகரின் எச்சங்களையும் கண்டுபிடிப்புகளையும் நாம் பார்க்க முடியும். இதற்காகத்தான் தனித்துவமான ஒரு நீர்மூழ்கி கப்பலை கட்டுமாறு மேசகான் டாக் நிறுவனத்திடம் குஜராத்தின் சுற்றுலாத்துறை கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த ஒப்பந்தமும் சீக்கிரமே நிறைவேற்றப்பட இருக்கின்றது. அந்த நிறுவனம் 35 டன் எடை கொண்ட நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை கட்ட தயாராக இருக்கின்றது. இதில் சுமார் 30 பயணிகள் வரை ஏற்றிச் செல்ல முடியும். பயணிகள் இருவர் இருவராக வரிசையாக அமர வைக்கப்படுவார்கள். அதில் இருக்கக்கூடிய கண்ணாடி ஜன்னல்கள் வழியாக கடலுக்குள்ள இருக்கக்கூடிய அற்புத காட்சிகளை கண்டு ரசிக்க முடியும். இந்த திட்டம் ரொம்ப வருஷம் கழிச்செல்லாம் வரலைங்க, சீக்கிரமே வரப்போகுது. இந்த 2024ஆம் ஆண்டு தீபாவளி நேரத்துல இந்த சேவையை அறிமுகப்படுத்தப்படலான்னு அரசும் அறிவித்திருக்கின்றது. இப்படி நீர்மூழ்கி கப்பல் பயணிகள் சேவை தொடங்கப்பட்டால் இந்தியாவின் முதல் நீர்மூழ்கி கப்பல் சேவை இதுவாகத்தான் இருக்கும். கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் கிடைக்கின்ற ஒரு அரிய வாய்ப்பாகவும் இருக்கும்.
கிருஷ்ண பக்தர்களும் இந்திய பக்தர்களும் விரும்பி பயணம் செய்யக்கூடிய இடமாக தான் துவாரகா இருக்கின்றது. எப்படி அயோத்தியோ அது போன்றுதான் கிருஷ்ணரின் துவாரகையும். இந்த சேவை ஆரம்பிச்சிட்டுனா கண்டிப்பா கிருஷ்ண பக்தர்களுக்கெல்லாம் அது ஒரு தேனான விருந்தாதான் இருக்கும். சீக்கிரமே இந்த விஷயம் நடைமுறைக்கு வரணும்னு கிருஷ்ண பகவான் கிட்டேயே பிரார்த்தனை பண்ணுவோம். துவாரகை கடலுக்குள்ள விடக்கூடிய இந்த நீர்மூழ்கி கப்பலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கும் போகணும்னு ஆசை இருக்கும் தானே? இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.